ஹாய் வீ பஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்து அருகில் நாசரையுத்து நாசரையுத்து சிப்காட் அருகிலாம் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் எழுபத்தஞ்சு ஏக்கர் பஸ் ரோடு கார் ரோடு ஃப்ரெண்டேஜ் ஓரளவுக்கு நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க எழுபத்தஞ்சு ஏக்கர் இருக்குது ஒரு செண்டோட விலை பனிரெண்டாயிரம் ஒரு ஏக்கருடைய பன்னெண்டு லட்சம் வெள்ளம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க நல்ல செம்மண் நிலம் நேர் ஏற்றாலும் அந்த குளக்கரை தான் இங்கே பார்க்கிங்க ஏற்றா வந்து சோலார் போட்டிருக்காங்க சிப்கார்டு வந்து இங்கே வந்து பார்க்கும்போது நேரே தெரியுது நேர் ஆப்போசிட்ல தான் சிப்கார்ட் இருக்குங்க இது எழுவத்தஞ்சி ஏக்கராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை ஒரு நாற்பது ஏக்கரோ நாற்பத்தஞ்சி ஏக்கரோ இந்த மாதிரி பாதி அங்கே பிரித்து கொடுப்பாங்க மொத்தம் எழுபத்தி ஐந்து ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் நிற்கிது இது ஒரு சைடில் ஒதுங்கியாக நிற்கிது ஜெப்காட்டு பண்டி ஏரியாவாக்கும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா அதனால் மூணே மூணு கையெழுத்து தான் அப்பா தழப்பனார் இல்லாததுனால தாயும் மகனுமாக மொத்தம் மூணு கைகள் இது முடிஞ்சிடும் ஆனால் உள்ள மரங்கள் நான் காணிக்கலை ஆக்சுவலாக உள்ளுக்குள்ள மரங்கள் பார்த்தோம்னா பனைகள் நிற்கிது தென்னைகள் ஒரு பற்றி இரநூறு தென்னை நிற்கும் நெல்லி தேக்கு பேர்ச்சி மரம் நிற்கிது வேப்ப மரம் செம்மரங்கள் நிற்கிது அப்புறம் கிணறு இருக்குது ஈபி சர்வீஸ் இருக்குது வீடு வந்துட்டு வரைச்சு தான் செங்கல் கட்டுறதுனால பெரிய ஒன்று இருக்குது பெரிய பில்டிங் நான் அதெல்லாம் இந்த வீடியோவில் காணிக்கலை காரணம் இது வந்து காலி மனையாக மட்டும் காண்பிக்கிறதாக உள்ள வீடியோ இதனுடைய அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதே லேண்ட் நான் இப்போ சொன்ன எல்லா மரங்களும் செடிகளும் கிணறு உள்பட நான் எல்லாமே காணிப்பேன் இதெல்லாம் ஃப்ரெண்டேஜ் தான் நல்ல ஃப்ரெண்டேஜ் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் செம்மலை வந்து உங்களுக்கு ஒரு பத்து பதிமூணு பதினஞ்சு மரம் வந்து நிற்கிது ஸோ நல்ல ஒரு லேண்டு உங்களுக்கு ஃப்ரெண்டு கம்ப்ளீட்டாக வந்து வேலி போட்டு தான் நாலு பக்கம் வச்சுருக்காங்க ஃப்ரண்டேஜ் எப்படி உங்களுக்கு குறையாமல் ஆயிரம் அடிக்கு மேலாக இதுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டேஜ் கிடைக்கும் சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க எழுவத்தஞ்சி ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு விலை வந்து கணிசமான அளவில் குறையும் பாதி வாங்கும்போது கொஞ்சமாக அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி குறைப்பாங்க நல்லவங்க லேண்டு ஒரே வீட்டில் உள்ளது தான் அம்மாவும் மகன் தான் எதாவது சிக்னேச்சர் போடணும் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் நல்ல பஸ்லோடு ஃப்ரெண்டேஜ் தான் தேங்க் யூ